அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹாட்ஸ்பாட்டோட ப்ரெஸ் ஷோ. ஸோ இந்த ஷோக்கு எல்லோரும் வந்த ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ரொம்ப நன்றி. படம் பார்த்துருக்கீங்க. படம் உள்ளே நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள்லாம் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணீங்க, நல்லா என்ஜாய் பண்ணீங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லுதுன்றத மக்களுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் பார்த்துட்டீங்க. ஸோ இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற அந்த மக்களுடைய முதல் பார்வையாக நீங்கள் தான் இருக்கீங்க. ஆக்சுவலாக ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கீங்க. ஸோ இந்த படத்துடைய எந்த படத்துடைய வெற்றி தோல்வி எல்லாமே உங்கள் கையில் தான் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு கொண்டு வர முடியும். ஸோ நீங்கள் வந்து இந்த படத்தோட ஃபீல் என்ன ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்றத ஹானஸ்ட்டாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். And please thank you.
வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புளுக்கும் மாலை வணக்கம். ரொம்ப நன்றி. நான் வந்து கடந்த ஒரு 10-11 வருஷமாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். அண்ட் நிறைய ப்ரெஸ் ஷோ கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ப்ரெஸ் வந்து என்ஜாய் பண்ணி நான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அண்ட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். அதை தாண்டி ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ட்ரைலர் ப்ரெஸ் மீட் வச்சுருந்தோம். அதில் ட்ரைலரை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருந்தது. அது எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும் நான் இப்போ நம்புகிறேன் அது. அண்டு ப்ரெஸ் நீங்கள் உங்ககிட்ட நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, இது கொண்டு போய் கரெக்டாக நீங்கள் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் சேர்க்கணும், இது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். நல்ல படங்களை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். இன்றைக்கி சொசைட்டியில் என்ன இருக்கோ அதை தான் வந்து டேரக்டர் வந்து எடுத்திருக்காரு. ஆல்சோ இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு போல்டான ஒரு எஃபர்ட் போட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காங்க. I think Tamil சினிமாவில் இந்த மாதிரி ஒரு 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 கண்டென்ட் வந்து இதுக்கு முன்னாடி பில்ட் பண்ணதில்லைன்னு நான் வந்து நினைக்கிறேன். அண்டு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து ப்ரெஸ் வந்து இவ்வளோ என்ஜாய் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அண்டு வந்த எல்லாருக்கும் ஒன் செகண்ட் thank you.
வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை பற்றி ஆக்சுவலி ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. இப்போ படம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஜென்யூனான கமெண்ட்ஸ் நீங்கள் எழுதுங்க. அண்ட் எல்லோரும் வந்து பார்க்கணும். உங்கள் சப்போர்ட் எங்கள் எல்லாருக்குமே தேவை. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இதுக்கு. So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அன்னைக்கு ட்ரெய்லர் பார்த்து சில பேர் திட்டினாங்க. இன்றைக்கி படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறாங்கங்கிறப்ப எங்களுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வருது. சரி ஓகே, நல்ல விதத்தில் ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் ரிசீவ் பண்ணிப்பீங்க அப்படின்னு. நீங்கள் தான் பார்த்து இந்த படத்தை கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கீங்க. கரெக்ட், ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி உங்கள் எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதே வந்து ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நீங்கள் இதை பற்றி நீங்கள் ஆனஸ்ட்டாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு எழுதி இதை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா மட்டும் போதும். அதுக்கப்புறம் மக்கள் அதை பார்த்துட்டு என்ன சொன்னாலும் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதுங்கிறதே எங்களுக்கு வந்து பெரிய சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி. அதனால தான் சிரிச்ச முகமாக நின்றுக்கிட்டு இருக்கோம் எல்லோரும். அன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தோமா, கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் டைரக்டர்லாம் பார்க்கவே முடியல இன்றைக்கி. எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. ஆனால் அதுதான் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு 4 மெசேஜ் தேவைப்படுற மெசேஜ் தான் சொல்லியிருக்கோம். அதுவும் முகம் சுளிக்காத ஒரு விதத்தில் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் இன்றைக்கி அதை வந்து கரெக்டாக தான் ப்ரூவ் பண்ணதுக்கு ரொம்ப thank you, thank you so much.
இந்த கேரக்டர் பண்ணும்போது டேரக்டர் வந்து உங்களுக்கு கதை சொல்லியிருப்பாங்க, தாலி கட்டணுன்ட்டு.
சொன்னார்ண்ணே. ஆமாண்ணே.
கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் போய் ஷேர் பண்ணியிருப்பீங்க. உங்கள் டேடி என்ன சொன்னாங்க? என்ன சொன்னார்?
ஒன்றுமே இல்லைண்ணே, இதெல்லாம் ஒன்றும் சொல்லலைண்ணே. அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டுக்கு தேவைப்படுது தானே. நீங்கள் இப்போ பார்த்தீங்கல்ல, அது அன்னெசஸ், அதாவது தேவைப்படாத விதத்தில் ஏதாவது இருந்ததா? நம்மளுக்கு அது தேவை தானே ஸ்கிரிப்டுக்கு.
இல்லை, கடைசியாக நீங்கள் வார்த்தை சொல்லுவீங்க, முடிஞ்சால் நான் கூட தாலி கட்டிப்பேன்ட்டு.
ஆ ம்
அதுதான் கேட்குறேன், டேடி என்ன சொன்னார்? இல்லை, லாஸ்ட்டாக அந்த சீன் கட்டுறது அதான் மெயின், சரிங்களா?
ஆமாம் சரி.
அதுக்கு தான் நான் கேட்குறேன்.
ம் அப்பா இன்னும் பார்க்கல, பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு ஆனால் தெரியும். அவங்க வந்து அருமையாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அவரும் சூப்பர்,
ஏன்னா டேடி மாதிரியே வித்தியாசமான ஸ்டோரிலாம் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் புதுசாக பண்ணியிருக்கீங்க, அதுக்காக தான், வேற ஒன்றும் நல்லா இருக்கு.
கண்டிப்பாண்ணே. Thank you, தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. அண்ணே அது வந்து ரியல் லைஃப்பில் எனக்கு நடக்கிறத பொறுத்து இல்லை. நம்ம அந்த வயசு, எனக்கு வயசே ஆகலை, அந்த வயசில் பார்த்துப்போம் என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக இது நல்ல விஷயம் தானே, ஃபாலோ பண்ணுறதுக்கான விஷயம்.
ஆதித்யா ஆதித்யா வருங்கால இதே மாதிரி பொண்ணு பார்க்க வரும்போது இதே டைலாக் சொல்லுவாரா?
ம் அண்ணே.
நிஜத்துக்கு
அண்ணே நம்ம சொல்லிட வேண்டியதுதான். நல்லா இருந்துச்சுல்ல டைலாக், நம்மளுக்கு செட் ஆச்சுல்ல, சொல்லிடலாம்ண்ணே.
டைலாக் நல்லா இருந்தது, உண்மையிலே நல்லா, அதை தான் கேட்குறேன்.
டைலாக் அவருது, பட் நான் எடுத்துக்கிறேன், சொல்லிடுவோம்ண்ணே, கண்டிப்பாக சொல்லலாம், தப்பு இல்லைல்ல.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் முடிச்சுட்டு உங்கள் ப்ரெஸ் எல்லாரோட ரியாக்ஷன் பார்க்குறதுக்கு. அன்றைக்கி ட்ரெய்லர் அன்றைக்கி வந்து நிறைய பேர் ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், எல்லோரும் கண்டிப்பாக வந்து கொந்தளிச்சு பேசுவாங்க அப்படின்றது எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஆனால் அதை தாண்டி வந்து இன்றைக்கி தான் அந்த நாள், அந்த எல்லோரும் பார்த்துட்டு இன்றைக்கி தான் அந்த பதில் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ரியாக்ஷனில் தான் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டுருந்தோம். படம் பார்த்துட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து உள்ள ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா எல்லோரும் வந்து நம்ம பண்ணுற சில பெர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுறப்போ அந்த ஃபீலே வந்து ரொம்ப செமையாக இருந்தது. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லோரும் தான் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லோரும் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணுன்ட்டு நான் வேண்டிக்கிறேன்.
சுபாஜி, உங்ககிட்ட ஒரு டைரக்டர் ஸ்டோரி சொல்லும் போது என்ன தோணுச்சு?
ஆ சொல்லுங்கள்.
ஏன்னா உங்க கண்டென்ட் தான் இதுல பயங்கரமான கண்டென்ட். சொன்ன உடனே ஷாக் ஆனீங்களா இல்ல ஓகேடா பண்ணிக்கலாம்டா?
இல்லை, கண்டிப்பாக ஷாக்கு தான் ஆனேன். ஆனால் அதை தாண்டி வந்து அவர் என்ன சொல்ல வராரு, அந்த கதையில் என்ன அவர் கடைசியாக சொல்ல வராருன்றதை தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதான் இங்கே வந்து நிற்கிது. ஸோ எல்லோரும் படத்தை பாருங்கள். படம் பார்த்துட்டு இல்லை ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன், ஆடியன்ஸ் எல்லோரும்
பார்த்துட்டாங்க.
அவர் ஆடியன்ஸ்
படத்தை பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வந்து எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இல்லை, ஐடியில் பண்ணுறவங்க எல்லாருமே இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ்ல வந்து ஒரு விஷயம் முடியுது சரிங்களா?
ஓகே
ஆம்பளைங்களை வந்து இது மாதிரி வந்து ஒரு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டு வந்துடுச்சு சரிங்களா?
ஓகே.
அந்த டைம்ல வந்து உங்களுக்கு கதை சொல்லியிருக்காரு அவரு.
ஆமாம்
நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சீன்லேயே வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் சென்சார் பண்ணாம தான் வந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்படி ஃபீல் பண்றீங்க படம் பார்த்துட்டு?
இல்லை, அது கேரக்டராக அது ஆக்சுவலாக.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே உங்களுக்கு ஷார்ட் கிடையாது, அந்த ஃபோனில் தான்.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அது ஸ்கிரிப்டாக இருக்கும் போதே அது எனக்கு தெரியும். அது டேரக்டர் வந்து அது தேவை அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஏன்னா அந்த கேரக்டருக்கு அதுதான் முக்கியமான ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ அது வெளிப்படுத்த கேரக்டர் வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருந்தது. ஸோ சரி ஓகே
ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே ஷார்ட்டு தானே?
சார் எல்லாம்.
அதே மாதிரி உங்க கேரக்டர் இப்போ உள்ள ஆடியன்ஸ் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆ
நிச்சயமா பிடிக்கும். என்னன்னா எங்க காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லைன்னு என்னையே
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக இந்த கேரக்டர் வந்து எல்லாம் படம்.
உங்க காலத்துல சுத்தமா கிடையாது. இல்ல நல்லா இருக்கு.
ஆ thank you sir, thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இது எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ரொம்ப நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணி பார்த்தது எனக்கு வந்து அன்றைக்கி ட்ரெய்லர் பார்த்துட்டு போனப்போ என்ன ஆக போகுது அப்படின்றப்ப இருந்துச்சு. இப்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணுன்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி.
Thank you, thank you எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. Thank you so much. Thank you, thank you so much இந்த சப்போர்ட்க்கு. அண்ட் நீங்கள் தான் இன்னும் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நல்லபடியாக. So please support us and thank you.
இல்ல படத்துல அந்த கலையரசன் போர்ஷன்ல வர கேமராமேன் மாதிரி நீங்க ஏதாவது டேரக்டர்கிட்ட எதிர்த்து சொன்னீங்களா?
இல்லை, டிஸ்கஷன்ஸ் இருக்கும்,
இந்த போர்ஷன் ஏதாவது எடுக்கிறப்ப அந்த கேமரா மேன் சொல்லுவார்ல, நீங்க டிஓபி தானே அப்படின்னு அவர் கேட்பார்ல, அந்த மாதிரி ஏதாவது?
டிஸ்கஷன்ஸ் இருக்கும். அதான் டிஸ்கஷன்ஸ் இருந்துச்சு, நிறைய நிறைய டிஸ்கஷன் இருந்துச்சு. எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே நிறைய டிஸ்கஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். அப்படிதான். Thank you, thank you.
Trailer பார்த்துட்டு இப்போ ஃபைனலாக நீங்கள் படம் பார்த்துட்டீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்ப்போம்னு நினைக்கிறேன். Thanks. Thanks.
Karthik bro, இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோ அபியூஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. நிறைய ரியாலிட்டி ஷோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைல்ட்ஸ் வந்து அவங்களோட திறமைகளை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒட்டுமொத்தமாக சொல்றீங்களா இல்லை ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட சேனலை வந்து நேரடியாக தாக்கி சொல்றீங்க?
இல்லை, அதில் நான் சொல்ல வந்த கண்டென்ட் அது கிடையாது. அது இப்போ நான் சொன்னேன்னா கதையை ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். படத்துக்கு முன்னாடி வர ப்ரெஸ் மீட்டு, அதனால் அதை டீட்டெயிலாக சொல்ல முடியல. ஒரு குழந்தையோட இன்னசென்ஸ், ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைத்தனம் தான் அழகு. இப்போது மைக்கேல் ஜாக்சன் சார் வந்து ஒரு இதில் மேடையில் சொல்லியிருப்பார், நான் லைஃப்பில் எவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணிட்டேன், ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே இது உள்ள வந்துட்டேன். ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து மிஸ் பண்ணதே என் சைல்ட்ஹுட் தான். என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, என்ன வேணால் என்னால் சம்பாதிக்க முடியும், ஆனால் நான் சம்பாதிக்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னோட சைல்ட்ஹுட் தான் அப்படின்னு சொன்னார். So childhood once lost is lost for ever. இல்லை, நம்மளால் திரும்ப அதை நம்ம பின்னாடி அதை போய் இது பண்ணவே முடியாது. ஸோ இதில் சொல்ல வர கருத்தே ஒரு குழந்தையோட அழகே குழந்தைத்தனம் தான், அதை உடைக்க வேணாம் அப்படின்றது தான். ஸோ அதுக்கு முன்னாடி அதான் ஹாட்ஸ்பாட் ஒரு சின்ன படம், ஒரு சின்ன படத்தை பண்ணி ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு ப்ரெஸ் ஷோவில், ரொம்ப நன்றி, thank you, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இதை கொண்டு சேர்க்கறது வந்து, ஏன்னா நான் ஒரு நார்மலாக ஒரு லவ் ஸ்டோரி பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு வில்லன் அந்த மாதிரி ஒரு கிளீஷே படம் பண்ணியிருக்கலாம். பட் வித்தியாசமாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஜெனுவனாக ட்ரை பண்ணியிருக்கோம். அதுவும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் ஜெனுவனாக கொண்டு சேர்த்தீங்கன்னா அடுத்தும் இதே மாதிரி நல்ல நல்ல படம்னா இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணணும்னு தோணும். இல்லைன்னா நம்மளும் யூஸ்வல் கிளீஷேவாக பண்ணோம் அந்த ஜோனுக்கு போயிடும். ஸோ அது ப்ரெஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதை நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
சார், நீங்களே தனியார் தொலைக்காட்சியில் ஆங்கராக தான் ஸ்டார்ட் பண்ணீங்க உங்க லைஃப்பை. மிகப்பெரிய ஒரு தனியார் தொலைக்காட்சி அது. இவ்வளோ போல்டாக காமிக்கிறதுக்கான காரணம் என்ன?
நான்
நீங்க பண்ணும்போது ரியாலிட்டி ஷோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க, உங்களுக்கும் தெரியும் அது வழி என்ன எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதையே நம்ம வந்து ஒரு ஆப்போசிட்டாக காமிக்கும் போது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணணும்ல, பேலன்ஸ்.
ஆமாம் ஆமாம் அப்போ நான் பார்த்துருக்கேன்ல, ஒரு குழந்தைய வந்து எவ்வளோ நாள் நைட்டெல்லாம் தூங்க விடாமல் கஷ்டப்படுத்துகிறாங்கன்றதை நான் பார்த்துருக்கேன். ஒரு குழந்தை வந்து வயசுக்கு மீறின என்ன மாதிரி பேச்செல்லாம் பேசுகிறான்றதை நான் பார்த்துருக்கேன். திட்டம் இரண்டுன்ற படத்துக்கு நான் ஒரு குழந்தைய ஆடிஷன் பண்ணேன். அந்த குழந்தை வந்து அப்போ 9 வயசோ என்னமோ, அவள் என்கிட்ட பேசுகிறா. அவள் ஏற்கனவே ரியாலிட்டி ஷோலாம் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு குழந்தை. எனக்கு ஒரு காலேஜ் பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தது. ஒரு சின்ன பொண் ஒரு குழந்தைகிட்ட பேசும்போது நமக்கு ஒரு ஜோன் இருக்கும்ல, எனக்கு அப்படி இல்லை. எனக்கு லிட்ரலாக ஒரு ஃபஸ்ட் இயர் காலேஜ் பொண்ணுக்கிட்ட பேசினா அவள் எனக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாளோ, எப்படி பதில் சொல்லுவாளோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த குழந்தையோட இன்னசென்ஸே அங்கே போயிடுச்சுல்ல. ஸோ அதை தான் சரி.
படத்துல 4 ஸ்டோரி.
எனக்கு இதுக்கு முன்னாடி ஸ்கூல் பிடி சாரை பார்த்து பயந்துருக்கேன், அதுக்கப்புறம் உங்களை பார்த்தா
சரி, படத்துல 4 ஸ்டோரி, 3 ஸ்டோரியில கரெக்டான முடிவு கொடுத்துட்டீங்க. சாண்டி மாஸ்டர் மேல என்ன அவ்வளோ கோபம்? அவர்கிட்ட மட்டும் கட் பண்ணி விட்டீங்க.
இல்லை கட் பண்ணல, அந்த முடிவு உங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
எதுவுமே இல்லாம எப்படி
ஆடியன்ஸ் எல்லாம்
இல்லை, பெரியம்மா பையன் சின்னம்மா பொண்ணுங்கிறதுனால நம்ம ஏதாவது முடிவு சொன்னால் தப்பாயிடுங்கிறதுக்காக அப்படியே விட்டுருக்கீங்க.
எல்லாத்துக்கும் எங்க
மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டீங்க கிட்டத்தட்ட.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. ஏன்னா கரெக்டாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதும் போது நீங்க அதுக்கு முடிவு பண்ணிருப்பீங்களே.
இல்லை தான் அது இப்போ நான் எடுக்கிற முடிவை விட இல்லை சில விஷயங்கள் வந்து நாம் முடிவு சொல்கிறத விட அவங்கள யோசிக்க வைக்கிறது பெட்டர் இல்லை.
தமிழ் கலாச்சாரத்துக்கு வேஸ்ட்ன்றீங்க.
அவங்க என்ன பண்ணணும் இப்போ இன்னும் அவங்க அகைன் நான் கதையை இப்போ ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஆடியன்ஸ்கிட்டே விட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
சாண்டி மாஸ்டர்
அவர் கதை கேட்டு முதல்ல ஒரு ஜர்க்கானார். ஆனால் படம் பார்த்துட்டு அவருக்கு
அதே மாதிரி சார், 3 கதை வரைக்கும் நல்லா ஜாலியாக கொண்டு போயிருந்தீங்க.
இந்த படத்துல
நாலாவது அந்த ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் லென்த்தியாக, சரி ஒருவேளை நீங்கள் இருந்த ஏரியா டிவி சேனல் இதெல்லாம் அப்படிங்கிறனால அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அவ்வளோ மெசேஜ் வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், 3 கதை வந்து உங்களுக்கு பயங்கர ஜாலியாக இருந்திருக்கும். அந்த கதை ஒரு ஹார்ட் ஹிட்டிங் எமோஷனல் ஜோனுன்றதுனால இதை இப்படி சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும், இதில் எதுவும் காமெடிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு கான்ஷியஸாக டிசைட் பண்ணி இதை இப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு அதனால பண்ணது தான் சார்.
சார், படத்துக்கு அடல்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்கல்ல, அது நீங்க பிளான் பண்ணதா இல்லை சென்சார்லயே கொடுத்ததா?
ஸோ சென்சாரில் கொடுத்தது தான் சார்.
என்ன சொன்னாங்க படத்துல?
சென்சாரில் போர்டு மெம்பர்ஸ் அஞ்சு பேர் பார்த்ததா சொன்னாங்க. 5 பேருமே இந்த கடைசி கதை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, இது வந்து இப்போ சொசைட்டிக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. Thank you.
இருந்துச்சு, பட் ட்ரைலர் மட்டும்
அதாவது இப்போ போன வாட்டி நான் ப்ரெஸ் மீட்டில் பதில் சொன்னேன். ஆக்சுவலி நான் கிட்டத்தட்ட எல்லா பதில்களும் கரெக்டாக தான் கொடுத்துருந்தேன். ஒரே இடத்துல மட்டும் ஒரு சின்னது இருக்குது. ஆனால் எல்லா யூடியூப் சேனலோட தம்ப்நெயிலும் வந்து திணறிய இயக்குனர், பத்திரிகையாளர்கள் கிழித்தெடுத்த இயக்குனர், இப்படி தான் இருந்தது. ஸோ ஏன் அந்த தம்ப்நெயில் அந்த கேப்ஷன் அப்படின்னா அதை போட்டால் தான் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்ப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. இது ரொம்ப சின்ன படம். ஸோ சின்ன படத்துக்கு ஆடியன்ஸ்க்கு தேட்டருக்கு வரணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது பேச வைக்கிற ஒரு ஃபேக்டர் வேணும். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு அட்டென்ஷன் அந்த படம் மேலே வரும் அப்படின்றதுனால தான். அதை தாண்டி படத்தில் இல்லாத விஷயங்களை நாங்கள் எதுவும் பண்ணல. கிட்டத்தட்ட படத்தில் இருக்கிற விஷயங்கள் தான் கட் பண்ணியிருக்கோம்.
ஆனா யூடியூப்ல நிறைய வார்த்தைகள் வரும், ஆனா இது படத்துல அவ்வளவு வரவே இல்லையே.
இல்லை, அது மியூட்டு, அந்த கெட்ட வார்த்தைலாம் மியூட்டு. யூடியூப்க்கு சென்சார் இல்லைன்றதுனால
சென்சார் பண்ணிட்டோம்ல, படம் சென்சார்.
நீங்க திணறலாம் இல்லை, தைரியமா படத்தை ஒரு 4 நாள் முன்னாடியே போட்டு காமிச்சிட்டோம்.
சென்சார்ல
அதனால தான் சார் இன்னைக்கு போட்டோம்.
அதுக்கேற்ற எல்லாருக்கும் பதில் சொல்ற மாதிரியே இருந்தது படம்.
thank you, thank you, நன்றி சார், thank you.
அதனால தான் சார் இன்னைக்கு போட்டோம். அது உங்க எல்லாருக்கும் காமிக்கணுன்றது தான்.
விக்னேஷ்ஜி, இந்த படத்துல வந்து லாஸ்டா வந்து உங்களுடைய பேர் வந்து முஸ்லீம் பேர் வச்சிருக்கீங்க, எதுக்காக வச்சிருக்கீங்க?
எல்லாரும் நம்ம சகோதரர்கள் தானே சார், ஏன் வைக்கக்கூடாது?
முஸ்லீம்ஸ்ல வேற மாதிரி கல்யாணம் பண்றாங்க. இல்ல இல்ல, முஸ்லீம்ஸ்ல கல்யாணம் வந்து வேற மாதிரி பண்ணுவாங்க, அவங்க சித்தி அந்த பேட்டர்ன், நம்மள அத்தை பையன். ஸோ நீங்க அந்த கணக்குல காமிக்கிறதுக்காகவா? ஏன்னா கடைசியில அவர் வந்து உனக்கு அப்பா, உங்க அப்பாவுடைய தம்பிடா அப்படின்ற மாதிரி மாறிட போகுதுன்றதுனாலயா?
நான் இது எப்படி பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இது நல்லா இருக்கு, பார்ட் 2ல யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதை பார்ட் 2ல் யூஸ் பண்ணலாம்.
ஒரு மாதிரி ப்ரொடியூசரையும் பிளாக்மெயில் பண்ணி தான் படம் வாய்ப்பு கொடுத்த மாதிரி தெரியுது.
இல்லை சார், அது முழுக்க முழுக்க
கண்டுபிடிச்சிங்களோ?
அவர் தான் சார் என்ன பிளாக்மெயில் பண்ணுறாரு. நான் தான் நடிப்பேன்னு என்ன பிளாக்மெயில் பண்ணாரு.
ஐயோ அட பாவி,
நடிச்சாதான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன் பிளாக்மெயில். சும்மா காமெடிக்கு சொன்னேன். இல்லை சார்,
சார், இந்த படத்துல வந்து ஹீரோயின் ரெண்டு ஹீரோயின் போட்டிருக்கீங்க. எந்த ஹீரோயின் வந்து எனக்கு
4 ஹீரோயின்.
நாலு
நான் 4 ஹீரோயின் போட்டு யூஸ் பண்ணிருக்கீங்க. எந்த ஹீரோயின் வந்து இந்த ஸ்டோரி எனக்கு நடந்திருக்கு, இந்த வாழ்க்கையை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எந்த ஹீரோயின்?
இல்லை யாருமே இல்லை சார். ஏன்னா கௌரி ரொம்ப சின்ன பொண்ணு, இன்னும் கல்யாணமே ஆகலை அவங்களுக்கு. அதனால் அபிராமியும் சின்ன பொண்ணு தான். ஸோ அவங்களும் அந்த சோனில் இல்லை. ஜனனி ஐயர்கிட்ட இதை நான் கேட்கல, அவங்க லைஃப்பில் நடந்திருக்கான்னு அவங்க தான் சொல்லணும். சோஃபியாவுக்கு நீங்கள்
நான் ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்கேன். நான் ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்கேன் சார்.
அங்க பாத்து
நான் ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்கேன், அதுலேருந்து தான் வந்தேன். எனக்கு பையனும் இருக்கான். ஸோ இந்த படம் வந்துட்டு கரெக்டாக ஒரு பேரண்ட்ஸ்க்கு போய் ரீச் ஆகணும். ஸோ இந்த கேரக்டர் எனக்கு நல்லா சூட் ஆகும்னு தோணுச்சு. இந்த கதாபாத்திரம் எனக்காக பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான்.
இந்த ரியாலிட்டி ஷோல தான் அபியூஸ் சின்ன குழந்தைங்களை அபியூஸ் பண்றாங்கன்னு நீங்க டோட்டலாகவே போட்டு காமிச்சிட்டீங்க.
சார் கண்டென்ட்டை ரிவீல் பண்ணாதீங்க சார்.
இல்லை இல்லை சாரி, இப்போ வந்து படம் பார்த்துட்டு உங்க சேட்டலைட் ரைட்ஸ்லாம் வந்து பெரிய பெரிய சேனல்ஸ் தான் வாங்குறாங்க, சரிங்களா?
ம்,
அவங்க வந்து இதை வச்சு ஏதாவது உங்களை வந்து லாக் பண்ணுறது வாய்ப்பு உண்டு இல்லை?
சேட்டலைட் ஓனர்ஸ் உங்களை மாதிரி இல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, அப்படி யோசிக்காமல் இருந்தால் பிரச்சனை.
ஏன்னா அது அப்படிதானே கண்டென்ட்டு, அவங்கள காலி பண்ணுறது தானே.
அது கரெக்டு. அப்படி சார் காலி பண்ணுறதுன்னு கிடையாது சார். அங்கே நடக்கிற ஒரு விஷயம். இப்போது எப்படி சொல்கிறது, கவன் ஒரு படம் வந்தது, அது வந்து ரியாலிட்டி ஷோவை பற்றி பேசுகிற ஒரு படம் தான். அதை வாங்கினதே ஒரு சேட்டலைட் சேனல் தான். அப்படின்னும் போது அவங்க அப்படி யோசிப்பாங்களான்னு தெரியல.
அப்போ உள்ள சோசியல் மீடியா
இல்லை, எல்லாத்தையுமே தான் சார் சொல்கிறேன், எல்லாத்தையுமே தான் அதில் பேசுகிறோம். ஆனால் ரியாலிட்டி ஷோவில் அது ரொம்ப அதிகமாக நடக்குதுன்றது தான் சினிமா. ஆமாம், இல்லை இந்த ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற நிறைய குழந்தைங்க ஸ்கூலுக்கே போகிறதில்ல, அதுதான் பிரச்சனை. அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரண்ட் வந்து அந்த பையனை வந்து ஸ்கூல் படிக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டதா, ஹோம் ஸ்கூலிங். ஏன் அப்படின்னா, இல்லை அவன் இதில் போட்டோம், இதில் ஒரு எக்ஸ்போஷர் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது
சார், அவங்க அப்போ உள்ள யூடியூப்பை பற்றியும் சோசியல் மீடியாவை பற்றியும் உங்களுடைய தனிப்பட்ட
என்ன சார் புரியல
இப்போ உள்ள சோசியல் மீடியாவை பற்றி உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க?
சார்? பார்வையில் சொல்கிற அளவுக்கு, ஆமாம், பார்வையில் சொல்கிற அளவுக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
இல்ல, நீங்க முன்னாடி தான் சொன்னீங்க, அதை தான் சொல்லுங்கன்னு சொன்னேன்.
நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது சார். நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் உள்ளே போய் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குது. இப்போ ஏன் ஹாட்ஸ்பாட் ட்ரெய்லர் பற்றி பேசுகிறாங்கன்னா அதில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்கிறதா ஃபீல் பண்ணதுனால அதை பற்றி பேசுகிறாங்க. இதுவே வெறும் நல்ல விஷயங்களாக நான் ட்ரெய்லரில் காமிச்சிருந்தேன் அப்படின்னா அப்படி ஒரு படம் வரதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ரொம்ப சின்ன ஆக்டர்ஸ் நடிக்கிறதுனால. ஸோ எல்லாத்துலேயுமே நெகட்டிவ் அதான் சொல்கிறேனே. இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறமும் எத்தனை பேர் கிழித்து எடுத்த இது கேப்ஷன் போடுவீங்கன்னு தெரில, திணறி இயக்குனர் எத்தனை பேர் போடுவீங்கன்னு தெரில. பட் அது ஏன் போடுறாங்கன்னா அது கிளிக் பண்ணால் தான் பார்க்குறாங்கன்றது தான். So it's full of negativity.
Director sir, இந்த 4 ஜோடியில் ஏதாவது ஒரு ஜோடி நீங்கள், ஏன்னா இதில் முகம் காட்டிட்டீங்க டேரக்டரோட, அதாவது சொல்கிறது அந்த 4 ஜோடியில் ஒரு ஜோடியாக நீ ஒரு பேரில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு இருந்தால் எந்த பேராக நடிச்சிருக்கீங்க,
சொல்லுங்கள் சார். ஏதாவது ஒரு ஜோடி ஆதித்யா பாஸ்கர் கதையில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார்.
என்ன காரணம்?
ஏன்னா என்னோடய ஐடியாலஜி ரொம்ப அதுதான். அந்த ஈக்குவாலிட்டி, ஒரு பொண்ணு பையன் இப்படி தான் இருக்கணும், ஏன் இப்படி இருக்குன்றத ரொம்ப நான் எழுதும் போதே ரொம்ப ரசித்து கேள்வி கடைசியில் அவர் உட்காந்து பேசுவார்ல, அதெல்லாம் அப்படியே நான் ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதுனது. ஸோ அதை நான் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு கேரக்டர்.
இல்லை, இவ்வளோ ஹேண்ட்ஸமாக விக்னேஷ் கார்த்திக்னு ஒரு பேர் வச்சிருக்கீங்க, குறைஞ்சபட்சம் அந்த ஜோடிக்கு அந்த பேரையே அவர் அந்த ஹீரோவுக்கு வச்சிருக்கலாம் இல்லையா? கார்த்திக்ங்கிற பேர்.
ஏன்னா அவர் பேர் கார்த்திக்.
இல்லை, தமிழ் சினிமாவில் கார்த்திக்ங்கிற பேரை அவாய்ட் பண்ணவே முடியாது.
Sir
படம் வந்தால் எல்லாரும் கார்த்திக் தானே. நம்ம தானே ப்ரொமோட் பண்ணிக்கணும் படத்தையும் சேர்த்து.
okay,
அப்புறம் வாய்ப்பு கொடுக்கணும்.
thank you. Press media again ரொம்ப நன்றி. உங்கள் ரெஸ்பான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ரோமோட் பண்ணிங்கன்னா தான் சின்ன படங்கள் ரீச் ஆகும். ஸோ அகைன் உங்களுக்கு ஜெனுவனாக என்ன ஃபீல் ஆகுதோ அதை பண்ணுங்கள். Thank you, thank you so much.
Thank you,
ஜெனியூனா நல்லாவே feel ஆயிருக்குங்க, நல்லாவே இருக்குங்க.
Thank you sir. Thank you, thank you,
Thank you, thank you sir.
அன்னைக்கு மாற்று கருத்து கேள்வி கேட்டவங்க கூட இந்த படத்தை கொண்டாடுவாங்க.
thank you, thank you sir. Thank you so
Thank you, thank you so much
thank you, thank you
much, thank you so much, thank
sir. Thank
so much.
you.
you.
Thank you, thank you, thank you.
PRO Velu அவர்களுக்கு,
Velu PRO Velu, PRO வேலுக்கு thank you.
வா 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 வா.
வேலுக்கு தான் கைத்தட்டல்.
okay, thank you.
Thanks to PRO Velu.
எல்லா பத்திரிகைகளுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் மறக்காமல் சேர்த்துருங்க. நன்றி.